அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Kalanjiyam Portalல அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பேஸ்லிப் டவுன்லோட் பண்ணும் பொழுது தங்களுக்கான பாஸ்வேர்டு மறந்து போச்சுன்னா பாஸ்வேர்டு எப்படி ரீசெட் பண்றது அப்படின்ற பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு உங்க மொபைல் அல்லது லேப்டாப் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரோட சர்ச் பார்ல karuvoolam அல்லது TNTA Kalanjiyam அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு first link Tamil Nadu government portal www.karuvoolam.tn.gov.in அப்படின்னு சொல்லி வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கு பாஸ்வேர்ட் தெரியல அப்படின்னு சொன்னால் கீழே தெரியக்கூடிய ஃபர்கட் பாஸ்வேர்டை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வழிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரீசெட் பண்ணிக்கலாம். Mobile OTP and security questions. First mobile OTPயை use பண்ணி எப்படி பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணுறது அப்படின்ற பற்றி பார்க்கலாம். ஸோ நீங்கள் அங்கே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ளாயி ஐடி அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ ஒவ்வொரு ஆசிரியருக்கும் அரசு ஊழியருக்கும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக ஒரு 11 டிஜிட்ல ஒரு ஐடி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஐடியை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே தெரியக்கூடிய கேப்ஸாவை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கரெக்டாக பார்த்து என்டர் பண்ணிட்டு வெரிஃபை கொடுத்துக்கோங்க. கேப்ஸா உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னு சொன்னால் இங்கே தெரியக்கூடிய ரெஃப்ரெஷ் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா கேப்ஸாவை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணிட்டு ஸோ கரெக்டான இதை என்டர் பண்ணிட்டு வெரிஃபை கொடுத்துருங்க. வெரிஃபை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு உங்கள் கோரிக்கை வெற்றிகரமாக முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா password reset பண்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வழிகளில் பண்ணலாம். Mobile OTP and வந்து பார்த்தீங்கன்னா security questions ரெண்டை யூஸ் பண்ணி நம்ம வந்து பாஸ்வேர்டு வந்து ரீசெட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் மொபைல் OTPயை யூஸ் பண்ணி எப்படி password reset பண்றது அப்படின்ற பத்தி பார்க்கலாம். So next update password using OTPயை click பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்க மொபைல் நம்பருக்கு, அதாவது IFHRMS ID கூட லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு OTP send பண்ணுவாங்க. அந்த OTPயை நீங்க இங்க பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கு உங்க மொபைலை கையில வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு OTP வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா 6 டிஜிட்ல இருக்கும். ஸோ அந்த OTPயை என்டர் பண்ணிருங்க. என்டர் பண்ணிட்டு வெரிஃபை கொடுத்துருங்க. வெரிஃபை கொடுத்துட்டீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா new password and confirm password. இப்போ புதுசாக நீங்கள் பாஸ்வேர்டு வந்து ரீசெட் பண்ணக்கூடிய பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா புதுசாக ஒரு பாஸ்வேர்டு வந்து நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நானே ஒரு பாஸ்வேர்டு வந்து ரீசெட் பண்ணிக்கிறேன். ஸோ மேலே நீங்கள் என்ன என்டர் பண்ணீங்களோ அதையே கீழேயும் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு அப்டேட் கொடுத்துருங்க. அப்டேட் கொடுத்துட்டீங்கன்னா ஸோ இப்போ பாருங்க, your password has been changed அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு திரும்ப நீங்கள் வந்து இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா லாகின் போயிட்டு நீங்கள் வந்து லாகின் பண்ணி உங்களுடைய பேஸ்லிப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ OTP வரல அப்படின்னு சொன்னால் செக்யூரிட்டி கொஸ்டின்ஸை யூஸ் பண்ணி எப்படி password reset பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ திரும்ப ஃபர்கட் பாஸ்வேர்டையே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய IFHRMS ஐடியை என்டர் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் இங்கே தெரியக்கூடிய கேப்சாவை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு வெரிஃபை கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே update password using security question அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்க ஆல்ரெடி ஏற்கனவே லாகின் பண்ணி செக்யூரிட்டி கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணியிருந்தால் மட்டும்தான், ஒரு கொஸ்டினை செலக்ட் பண்ணி அதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த கொஸ்டினுக்கு நீங்க வந்து செக்யூரிட்டி கொஸ்டினை யூஸ் பண்ணி நீங்க வந்து password reset பண்ண முடியும். ஸோ நான் ஒரு கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பண்ணியிருக்கேன், உங்கள் முதல் ஆசிரியர் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கு நம்ம ஆல்ரெடி இதுக்கு வந்து பதில் வந்து ஆல்ரெடி நம்ம லாகின் பண்ணியிருக்கும் பொழுதே ஆன்சர் பண்ணியிருப்போம். ஸோ அதை நீங்க இங்க என்டர் பண்ணிட்டு இங்க தெரியக்கூடிய கேப்சாவை அப்படியே இங்க பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. கேப்சா கன்ஃபியூஸா இருந்துச்சுன்னா திரும்ப மறுபடியும் ரெஃபரன்ஸ் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு திரும்ப மறுபடியும் வெரிஃபை கொடுத்துருங்க. வெரிஃபை கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப பார்த்தீங்கன்னா உங்கள் கோரிக்கை வெற்றிகரமாக முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு new password and confirm password அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக password reset பண்ணக்கூடிய பேஜ் வந்து நமக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அந்த இடத்துல நீங்க திரும்ப போயிட்டு என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கான பாஸ்வேர்டை நீங்க வந்து திரும்ப ரீசெட் பண்ணிக்கலாம். ஸோ மேலே என்ன என்டர் பண்ணீங்களோ அதையே திரும்ப மறுபடியும் கீழே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு அப்டேட் பாஸ்வேர்ட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா your password has been changed, your current session is closed, please login again அப்படின்னு சொல்லி வரும். திரும்ப நீங்க லாகின் பண்ணி இப்போ என்ன சேஞ்ச் பண்ணீங்களோ அந்த பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா லாகின் பண்ணிக்கலாம். ஸோ மேலே உங்களுடைய ஐடி அண்ட் கீழே இப்போ சேஞ்ச் பண்ண பாஸ்வேர்டை என்டர் பண்ணிட்டு சைன்இன் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ ஓப்பன் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆல் ரிப்போர்ட்ஸில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா பே ஸ்லிப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இங்கே கிளிக் பண்ணி நீங்கள் சைன் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.